அன்பான உறவுகளுக்கு வணக்கங்க. இங்கே பாட்டியோட ஆசை சீக்கிரமே நிறைவேறினா அன்பும் கண்மணியும் ஒன்று சேருவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டு ஹைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சிவகாமி நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டுதல் வச்சுருக்கேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அன்பு கண்மணியும் கோயிலுக்கு போகணுங்கிறாங்க. கண்மணியும் வேறு வழி இல்லை, சீக்கிரம் அத்தை குணமாயிட்டா நம்ம இந்த வீட்டை விட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுனால சரின்னு ஒத்துக்கிறாங்க. இங்கே வெண்ணிலா இந்த 3 குரூப்ஸ் என்ன பண்ணுறாங்க, என்ன இது இந்த கிழவியெல்லாம் சேர்ந்துட்டு வேணுக்குன்னே திட்டம் தீட்டுதுகளா, இவங்களை 2 பேரும் ஒன்று சேர்க்கறதுக்கு பண்ணுற மாதிரி தெரியுதே, இப்படிலாம் ஒரு நேர்த்திக்கடன் இருக்குமா அப்படின்னு புலம்ப. ஆமாம் வெண்ணிலா, நான் தான் சொல்கிறேனே, கண்ணால் பார்த்தேன், என் மாமியாக்காரி கண்ணு முழிச்சுட்டா, நல்லா பேசுகிறா, நல்லா கும்மாளம் போட்டுச்சுங்க, ஆனால் யார் என் பேச்சை கேட்குறது அப்படிங்கிறாங்க. சரி கோயில் என்ன கும்மாளம் போடுதுன்னு பார்ப்போம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போகிறாங்க. கண்மணி வேண்டா வெறுப்பா மனசே இல்லாமல் போகுது. பாட்டி அதை கண்டுபிடிச்சி, இங்கே பாருடி, நீ வந்து நல்ல மனசோட பண்ணுற எதா இருந்தாலும். ஐயோ பாட்டி அப்படிலாம் இல்லை பாட்டி, உன்னை பற்றியும் தெரியுதே, நீ மூஞ்ச தூக்கிட்டு உருன்னு வர்ற, நல்லா வாடி அப்படிங்கிறாங்க. சரி பாட்டி ஈ அப்படிங்குது. ஐயோ அதுக்கு நீ முன்னாடி ஊ அப்படி சொன்னது நல்லா தாண்டி இருந்துச்சு, அதாவது உர் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிடுறாங்க. அன்பு பார்க்குறாங்க, என்ன சித்தப்பு என்ன என்ன பண்ணுறாங்க அப்படிங்கல. விடுடா மவனே, எல்லாம் நீயும் என் மருமகளும் ஒன்று சேர்றதுக்கான ஐடியா தான் பாட்டி பண்ணுறது எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. வாங்க வாங்கங்கிறாங்க. என்ன வேண்டுதல் அப்படிங்கிறாங்க. இல்லை இந்த கோயிலில் மனசில் வேண்டிக்கிட்டு பிரார்த்தனை பண்ணால் நடக்குமாமே. ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக நீங்கள் என்ன நினச்சாலும் நடக்கும் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை என் பேத்தி அப்படிங்கல, எதாக இருந்தாலும் மனசுலேயே வச்சுக்கோங்கோ, மனசில் வச்சுட்டு இந்த அம்பாவை நீங்கள் வேண்டுனீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பூசாரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு பாட்டி என்ன பாட்டி வேண்டுதல் அப்படிங்கிறாங்க. இருடி இருடி அப்படிங்கிறாங்களா. ஃபஸ்ட்டு வந்து நீ விளக்கு பூஜை பண்ணணும் அப்படிங்கிறாங்க. விளக்கு பூஜையா, எத்தனை விளக்கு போடணும் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லடி, வெறும் 18 விளக்கு தான். 18 விளக்கு தானே, நான் சீக்கிரம் போட்டுறேன் அப்படின்னு. எங்கே இருக்குது விளக்கு அப்படிங்கல. விளக்கு ஒரு மூலையில் இருக்குங்க. இவ்வளோ தானே, இதானே பற்ற வைக்கணும், நான் பற்ற வைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அடியே இருடி, இங்கனே பற்ற வைக்கக்கூடாதுடி, பற்ற வச்சுட்டு இந்த வளத்தை அப்படி ஒரு வளம் சுற்றி வரணுடி இந்த சன்னதியை. பாட்டி என்ன பாட்டி அணைஞ்சு போயிடாதா, அணையாம தாண்டி வைக்கணும் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வேற வழியே இல்லைன்னு பற்ற வைக்கிறாங்க. கையில் ஏந்திக்கிறாங்க. ஏந்திக்கிட்டு அப்படியே போகிறாங்க. போயிட்டே இருக்காங்களா. இப்படி போய் சுற்றி வரையில இவளுக்கு என்ன பண்ணுறாளுக, 3 இவளுகளும் அப்படியே உஃபு உஃபுன்னு காற்றடிக்க வைக்கிறாளுக, பொன்னி நாடகத்தில் பண்ண மாதிரி. அப்படியே பார்த்தா எப்படியோ தட்டி தடுமாறி ஒவ்வொரு விளக்கா ஏற்றிடுறாங்க நம்ம கண்மணி. கடைசியாக ஒரு தான் மெல்ல ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரவும் ரொம்ப அவங்களுக்கு இதாகுது. கடைசியாக இன்னும் 2 இருக்குது, 2 எப்படி நம்ம ஏற்ற போகிறோம்ன்ட்டு கஷ்டப்பட்டு தட்டு தடுமாறி கொண்டாந்து ஏற்றிட்டு வராங்க. வரையிலே பார்த்தீங்கன்னா அவங்களால முடியலை, அப்படியே தள்ளாடி விழுக போகிறாங்க. சட்டக்குன்னு நம்ம ஆள் தலைவர் பூந்து அப்படியே அலேக்கா தூக்கிடுறாரு. தூக்கி அப்படியே ஏந்திக்கிறாரு.
ஏந்தன கையோட ஐயோ விடுங்க அப்படிங்கல, ஏ இருடி கண்மணி, விளக்கு அணைக்காம பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பூசாரி கூப்பிட்றாங்க. ஐயா என் பிள்ளைக்கு பேத்திக்கு கால் வலிக்குதான், இது அவ புருஷன் தான், ரெண்டு பேரும் ஈருடல் ஒரு உயிர் தானே, தூக்கலாமோ அப்படிங்கல. ஆ கரெக்டாக சொன்னேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்படியோ விளக்கணையாமல் ரெண்டு பேரும் ஏற்றிருங்கோ, இன்னும் ஒரு விளக்கு தானே இருக்குது அப்படிங்கிறாங்க. கண்மணி நெளியிறாங்க. அதுக்கப்புறம் கொண்டே அந்த விளக்கை கொண்டே சன்னதியில் வச்சிடுறாங்க. இன்னொரு விளக்கை பற்ற வச்சுட்டு மறுபடியும் வலம் வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அழகா அப்படி தூக்கிக்கிட்டே வராரு. எப்படி கண்மணி இந்த ஒளி விளக்குல உன் முகம் அவ்வளோ அழகு தெரியுமா? இது கோயில், உங்கள் கொஞ்சம்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க. ஓ அப்புறம் அப்புறம் வச்சுக்கவா, ஐயோ தெரியாமல் வாய் வந்துடுச்சு அப்படிங்கிறாங்க கண்மணி. அதுக்கப்புறம் அப்படியே மெல்ல மெல்ல சுற்றி வராங்களா. ஐயோ அப்படின்னு இங்கே கிரி, இங்கே மயூரி, ஸ்வேதா எல்லாம் நொந்துக்கிறாளுங்க. இங்கே வெண்ணிலாவுக்கு அதை விட அடி வயிறு எரியுது. ஐயோ என்னது, என்னக்கா ஏதாவது பண்ணுங்க, என்னத்தை பண்ணுறது, தண்ணி அள்ளி ஊற்றி விடு, விளக்கு அணைச்சி விடு, ஊதி விடு அப்படிங்கல. நான் போய் ஊதுறேன் பாரு அப்படின்னு வெண்ணிலா வருது. ஆனால் அதுக்குள்ளே சன்னதிக்குள்ளே போய் அந்த விளக்கை இறக்கிடுறாங்க. அப்பாடா 18 விளக்கு ஏற்றியாச்சு பாட்டி, அவ்வளோதானே முடிஞ்சு போச்சுல, வீட்டுக்கு போகலாமா? ஏய் இன்னும் சாமியே கும்பலடி, விளக்கு தானடி ஏற்றிருக்கிற. பேரனை கூப்பிட்றாங்க, டேய் சொல்லுடா அப்படிங்கல. வர்ற பாட்டிகளாம் அந்த பேரனும், அதாவது சிவாமியோட தம்பின்னு இருக்கார் இல்லையா, என்னம்மா இப்படிலாம் பண்ணுற கண்மணி, அக்கா நல்லபடியாக வரணும் தானே உன்னை கூப்பிட்டு வந்தேன், நீ ரொம்ப பண்ணுற போமா அப்படிங்கல. ஐயோ சொல்லுங்க இன்னும் என்ன பண்ணணும் அப்படிங்கல. அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கல. இங்கே என்ன பண்ணுது வெண்ணிலா, இவளை ஏதாவது பண்ணணுமே அப்படிங்கிறாங்க. எது பண்ணணும் அப்படிங்கல. ஏ சாப்பாடு அன்னதானம் போடுகடி நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் கையால் அப்படின்னு சொல்ல, ரெண்டு பேரும் எங்கள் கையாலையா அப்படிங்கிற, ஆமாடி அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடை இறக்கிடுறாங்க. எல்லாருக்கும் இவங்க கையாலே ரெண்டு பேரும் போடுறாங்க. அன்பு வந்து அப்படியே சிரிச்சுக்கிட்டே கையை பிடிச்சிக்கிட்டே போடுறாரு. கையெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குது. என்ன கண்மணி கை நெருப்பு விளக்கு ஏற்றுனது சுட்டு பிடிச்சா, சாரி கண்மணி அப்படிங்கிறாரு அன்பு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் தள்ளி நில்லுங்க, நீங்கள் நிற்கிறத எனக்கு எரியுது அப்படிங்கிறாங்க. ச்சே நீ பாருடி, இதே வாயால் நீங்கள் நிற்கிறது குளு குளுன்னு இருக்குங்க, என் ஆசை மச்சான் பக்கத்தில் வா மச்சான், கட்டிக்க மச்சான் அப்படின்னு ஒன்றை சொல்ல வைக்கிறேன் கண்மணி அப்படின்னு மனசில் நினச்சிக்கிறாங்க. என்ன பார்க்குறீங்க தள்ளுங்க அப்படிங்கிறாங்க. பா நெருப்பு மாதிரி இருக்காளே கண்ணில் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடை ஒன்றா கொடுக்குறாங்க. கரண்டியில் ஒரே கையில் பிடிச்சி பிடிச்சி கொடுக்குறாரு அன்பு. வெண்ணிலா அப்படியே பிடிச்சி மண்டையை பிச்சுக்குது. இப்போ என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ண போகிறாலும் தெரியலையே அப்படிங்கிற வெண்ணிலா என்ன பண்ணுது, ஒரு மூளையை யோசிக்குது. இவளுல நோகடிக்கணும், அதாவது கண்மணியை பழி வாங்கணுன்ட்டு. பாட்டி இங்கே ஒரு சாமியாடி சொன்னார் பாட்டி. வெண்ணிலாவை பார்க்குது பாட்டி. சரி அதை அந்த நேர்த்திக்கடன் செஞ்சா சீக்கிரமே நினச்சது நடக்குமா? ஓ என் பேத்திக்கு நல்லது நடக்கணும்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்கியா, பரவாயில்லம்மா, என்ன நேர்த்திக்கடன் அப்படின்னு சொல்லல. பக்கத்தில் சின்னதாக ஒரு குளம் இருக்குது, அதுலேருந்து வெறும் 108 தண்ணி, சின்ன குளம் தான், தூக்கி அந்த ஊற்றுனா அப்படி அந்த ஆத்தா குளிர குளிர நம்ம என்ன நினைக்கிறோமோ அது குளிர்ந்து நடக்குமா? அப்படியா? ஆமாம். சரி பரவாயில்ல, அதை கண்மணி செஞ்சால் சீக்கிரமே நடக்கும் அப்படின்னு சொல்ல, நல்ல மனசோடு உள்ளவங்க தான் செய்யணுமா, நான்லாம் செஞ்சால் என்னையத்த நீங்கள் நல்ல மனசு இல்லைன்னு சொல்லிட்டீங்கல்ல, கண்மணி நீயே செஞ்சுக்க அப்படின்னு சொல்ல, நான் எவ்வளோ என்ன 108 என்ன 1008 குடம் கூட தூக்குவேன், என் அத்தைக்கா நான் என்ன வேணாலும் செய்வேன், செய்வடி செய்வேன், போய் பாருடி குளத்தை அப்புறம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி அவன் மட்டும் எப்படி செய்யறது அப்படின்னு அன்புக்கு துடிக்குது. ஏய் நில்லுடி, இது எப்ப எல்லாமே புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து செய்யணும்டி, எனக்கும் கேள்விப்பட்டிருக்கேன்டி. கண்மணி உடனே பாட்டி அதெல்லாம் இல்லை, நானே தூக்கிக்கிறேன், என் அத்தைக்கா தானே அப்படிங்கிறாங்க. அன்பு பார்க்குறாங்க. சரி சரி விடு, 18 விளக்கே உனக்கு ஏத்துறதுக்கு தனியானத்தம் போட்டேன், நீங்கள் 108 குடமா, சரி நீனே தூக்கி ஊற்றிக்க, நாங்கள் பக்கத்தில் நின்றுக்கிறோம் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு குடத்தை எடுத்துட்டு குளத்துக்கு வராங்க. குளத்துக்கு வந்தாலும் தூக்கி வாரி போடுது அப்படின்னு கண்மணி பார்க்குது. இங்கே அன்பு ஐயோ அப்படின்னு சிரிக்கிறாரு. கக்க கக்கன்னு அந்த அதாவது நல்லவங்க பூரா சிரிக்கிறாங்க. ஆனால் வெண்ணிலா இன்னைக்கு இருக்குடி உனக்கு ஆப்பு அப்படிங்கிற மாதிரி பார்க்க, பாட்டி அப்படிங்குது கண்மணி. ஆமாடி நீ ஒரு ஆளாக தூக்குவேன்னு சொன்னில, தூக்கு தூக்கு அப்படிங்கிறாங்க. நீ என்ன பாட்டி இது படியே 52 படி இருக்கும் போல இருக்கே, அது பார்த்தீங்கன்னா அதில் பாதாளத்துக்கு போய் கிடக்குங்க, தண்ணி வற்றி போய் படி இருக்குது அவ்வளோ, இங்கே எதுக்கு 108 குடமா, ஐயோ அப்படிங்களா. சாமி அப்பதாயிரும், சாமி குத்தமாயிரும், மா வாயில் அடிச்சுக்கோ வாயில் அடிச்சுக்கோ, நீ வீம்பா பேசிட்டு வந்திருக்க, சாமி மேலே நம்பிக்கை வச்சு போ, அதெல்லாம் மாற்றி பேசக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஐயோ இப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னு வெண்ணிலா பார்க்க, எப்படி அப்படிங்கிற மாதிரி வெண்ணிலா கையை ஆட்டுதுங்க பெருவரல. அதுங்க 3 பேரும் ஐஃபை அடிச்சுக்குதுங்க, சாட் புடுத்திரி போட்டுக்கிட்டு. சூப்பர் வெண்ணிலா, அவளை பழி வாங்கிட்ட, இன்னைக்கு முட்டிக்கு முட்டி தே போகுது, பாதி குடத்தோட 50 குடம் கூட இருக்காது, ஆளை விடுங்கடா சாமின்னு ஓட போகிற அவள் வீட்டுக்கு பாரேன், ஐயோ ஐயோ அப்படின்னு சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ கண்மணி என்ன பண்ணுது, மெல்ல மெல்ல இறங்கி ஒரு 7 குடம் கூட எடுக்கலைங்க. ஐயோ அம்மா இன்னும் 101 குடம் எப்படி உடைக்க போறேன், தண்ணி தூக்க போகிறேன் அப்படின்னு தெரியலையேன்னு நொந்து நொந்துக்கிட்டு ஐயோ அப்படின்ட்டு போகிறாங்க. பார்த்தா வெண்ணிலா சிரிக்குது. அடி பாவி அப்படிங்கல அன்புக்கு சந்தோஷம் தாங்கலை, அப்படியே வராரு. கரெக்டாக 8வது குடம் தூக்கையில் அப்படியே அவங்களுக்கு மயக்கம் வந்து விழுக போகிறாங்க. பாட்டி கண்ணை காமிக்குது. சரி தூக்குடா என் பேத்தி அப்படிங்கிற, தூக்கிடுறேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிடுறாரு. அந்த காதல் இருந்தால் அப்படியே உலகமே கையளவில் வரும்னு சொல்லுவாங்க. அதனால அவருக்கு ஒன்றுமே தெரில, தூக்கிடுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க கண்மணி, நான் இருக்கேன், நீ ஏன் கண்மணி பயப்படுற, நான் இருக்கேன் அப்படின்னு அழகாக அப்படி தூக்கிட்டு போகிறாரு. சின்ன குடம் தானே, அழகாக தூக்கிட்டு போய் அம்மனுக்கு ஊற்றுறாங்க. அப்படியே 1 2ன்னு அவ்வளோ அழகாக தூக்குறாங்க. ரொமான்ஸ் அப்படியே மண்டை அப்படியே மோதுது, தண்ணி சொட்டு சொட்டா வடியுது, தண்ணி தூக்குற வேர்த்து ஊத்துதுங்க அன்புக்கு. அவரோட வேர்வை கண்மணி முகத்தில் தெரிக்குது. அப்படியே 2 பேரும் சேர்ந்து சேர்ந்து சாஞ்ச வாக்கில் தூக்கிக்கிட்டு அப்படி கொஞ்சம் தூக்குவார், அப்புறம் அணைச்சி நடப்பார். எல்லாம் பண்ண பண்ண ஐயோ ஐயோ சிரிச்சுக்கிட்டு கும்மாளம் போட்டுக்கிட்டு இருந்த அந்த முக்கணிகள் என்ன பண்ணுதுங்க, ஐயோ ஐயோ நொந்துக்கிறாளுங்க. என்ன வெண்ணிலா என்ன ஸ்வேதா, நீ ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது.
ஆமாக்கா, என்ன நீ அவ காலுகை நொந்து உடையும் பார்த்தா அன்பு போய் சேர்ந்துட்டாரு. இந்த அன்பு என்ன பண்றது, கூப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. மயூர் இருந்துட்டு அவன் சங்கமிச்சிட்டேன், ஐக்கியமாயிட்டேன், அவனாவது வர்றதாது, உலகம் இடிஞ்சு விழுந்தாலும் வரமாட்டேன். அவன் 108 குடமும் சந்தோஷமா இன்னும் 1000 குடம் கூட தூக்குவான் போல இருக்கே. அவன் சிரிச்சுக்கிட்டு போறத பாரு, அப்படியே சிரிச்சுக்கிட்டு கண்மணியை கட்டி பிடிச்சிக்கிட்டு தூக்கிட்டு போறாரு. பாட்டிக்கு சந்தோஷமா சந்தோஷம். பாக்குது பக்கத்துல வருது, வெண்ணிலா பக்கத்துல வந்துட்டு, என்னடி என் பேத்தியே, அதை என் பேத்தியை என்னமாவது நீ பண்ணணும்னு நினைச்ச, அவளுக்கு காலு கையை ஏதாவது பண்ணணும்னு நினைச்ச, பாத்தியா என் பேரன் விட்டானா என்ன, அவன் ராஜா தேசிங்கடி அடி தூக்கிட்டு போறேன் பாரு சம்யுக்தாவா அப்படின்னு பாட்டி சொல்ல, ஐயோ அப்படிங்கிறாங்க. நீ எவ்வளோ கெடுதல் பண்ணாலும் நல்லவங்களுக்கு நல்லதாண்டி நடக்கும் அப்படிங்கிறாங்க. தூக்கி கொண்டு எல்லாத்தையும் ஊற்றி ரொப்பிடுறாங்க. அப்பா இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி பண்ணதே இல்லைங்க. அதுவும் ஆழத்தில் இருக்குது தண்ணி, சூப்பருங்க, நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற கோயில் மணி டிங் டிங்னு அடிக்குது. அப்படி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீ இந்த வீட்டுக்கு மருமலாக வர நாங்கள் கொடுத்து வச்சிருக்கோண்டி ஆயா அப்படின்னுட்டு கண்மணி அப்படியே உச்சி மூடுறாங்க. பாட்டி அப்படி கண்ணை மூடிட்டு இருக்கிறாங்களா, பாட்டி தள்ளிக்க பாட்டி அப்படின்ட்டு நம்ம அன்பு போய் டக்குன்னு நெத்தியில் முத்தம் கொடுக்குறாங்க. கண்மணி பாட்டின்னு நினச்சிட்டு பேசாமல் இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.